நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ட்டுகளை கொடுத்திருக்காரு தளபதி விஜய். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரீசெண்டாக காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாரு விஜய் அவர்கள். 2000 பேர் முன்னிலையில பேசியிருந்தாரு. அப்போ நாங்கள் தேர்தல் அறிக்கையில நாங்கள் என்னென்ன மக்களுக்கு பண்ணுவோம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறத குறிப்பிடுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லிடுறோம், இதெல்லாத்தையும் முன்னிறுத்தி தான் நாங்கள் வந்து தேர்தலில் பங்கேற்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை தேர்தல் அறிக்கையின் முன்னோட்டமாக பதிவிட்டிருந்தாரு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துருவோம். அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயமே எல்லார் வீட்டிலையுமே ஒரு மோட்டார் வாகனம் இருக்கணும், காரும் தான் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதாவது ஒவ்வொரு வீட்லையும் கார் இருக்கணும், அதற்கான வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் கொடுத்த மாதிரி இலவச ஸ்கூட்டி மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தையும் ஃப்ரீயாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கார் வாங்குற அளவுக்கு உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துவா அப்படிங்கிறத இந்த விஷயத்து மூலமாக தளபதி விஜய் அவர்கள் டிவிகே கட்சி குறிப்பிட்டிருந்தாங்க. அடுத்து எல்லாருக்குமே நிரந்தர வீடு செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிரந்தர வீடு எல்லாருக்குமே வெறும் வீடு கிடையாது, வாடகை வீடோ இல்லைன்னா குத்தகை கிடைத்த வீடோ கிடையாது, நிரந்தர வீடு செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது எல்லாருக்குமே சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வழிவகை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு. அதோட முக்கியமாக அவர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் பாதுகாப்பு. எல்லா தாய்மார்களும், எல்லா தங்கைகளும், எல்லா அக்காக்களும், எல்லா அம்மாக்களும் தைரியமாக சுதந்திரமாக பாதுகாப்போட வெளியே போயிட்டு வரணும், அதற்கான சட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாலாவதா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் டிகிரி படிக்கிறதுக்கு வழிவகை செய்யப்படும், எல்லாருமே படிச்சிருக்கணும், 100% எழுத்தறிவானது தமிழ்நாட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. அஞ்சாவதா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாருமே தைரியமா போகணும். மெர்சல் படத்துல சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் கட்டாயம் போகணும், அங்க எல்லா வசதிகளும் செய்து தரப்படும், இலவச மருத்துவம் அப்படிங்கிறத தான் அவர் வந்து சுருக்கமா சொல்லியிருக்காரு. இலவச மருத்துவத்தை முன்னிறுத்தி தன்னுடைய முக்கிய ஒரு தேர்தல் அறிக்கையின் முன்னோட்டமா அவர் முன் வச்சிருக்காரு. அடுத்து பாடத்திட்டங்கள் மாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கணும், அதற்கேற்ற மாதிரி பாடத்திட்டங்கள் ஒட்டுமொத்த சிலபஸையே மாற்ற போறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் ஒரு சிலபஸ் படிச்சுட்டு இருப்போம்ல, அந்த சிலபஸையே ஒட்டுமொத்தமாக மாற்ற போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி சமச்சீர் கல்வியெல்லாம் மாற்றிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி புதுசாக ஏதோ மாற்ற போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல, பட் ஒட்டுமொத்தமாக பாடத்திட்டத்தை மாற்ற போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த திட்டங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்லதா சொல்லியிருக்காரா, இல்லை இந்த முன்னோட்டம் அப்படிங்கிறது சரியில்லை, சுமாராக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.